ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம வந்து நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங் நெக்லஸ். இதோட ரேட் வந்து 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய பேர் நெக்லஸ் மட்டும் கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நெக்லஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் பார்க்க அப்படியே அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 799 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அப்படியே இருக்கும். 799 rupees plus shipping. Again ஒரு நெக்லஸ். இது வந்து 850 ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. So 850 rupees plus shipping. இது வந்து வித் இயரிங்கோட வரும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு இயரிங்கோட வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 850 ப்ளஸ் ஷிப்பிங். 1 கிராம் கோல்டு மாடலில் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் வேணுன்றவங்க இந்த வீடியோவை பாருங்கள். சூப்பரான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 850 ரூபாய் plus shipping. Necklace plus earring. Earring வந்து ஸ்க்ரூ டைப்பில் வருது. அகைன் ஒரு சூப்பரான நெக்லஸ் 1499, 1499 rupees plus shipping with இயரிங்கோட வரும். நெக்லஸ் வித் இயரிங்கோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு ஜுவல்லரி லாங் ஹாரம்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு அப்படியே நீங்கள் பேர் பண்ணலாம். 1499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி என்னதுன்னு ஒருத்தர் நீங்கள் இதில் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். 1499 rupees plus shipping cost வரும். பேக் சைடு திருகாணி பேட்டர்ன்லேயும் வரும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 1499 rupees plus shipping. So next வந்து 899 rupees plus shipping. ஒரு சூப்பரான ஃபார்மிங் நெக்லஸ் வித் இயரிங்கோட வரும் இதுவுமே, ஓகேவா? So 899 rupees plus shipping cost இதோட ரேட்டு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1 கிராம் ஃபார்மிங் நெக்லஸ் இது வித் இயரிங்கோட வரும். 899 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் ஒரு சூப்பரான நெக்லஸ் வித் இயரிங்கோட வரும். இதுவுமே 899 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 899 rupees plus shipping. ரொம்பவே சூப்பரான ஒரு நெக்லஸ் செட்டு வித் இயரிங்கோடு வரும், ஓகேவா? 899 rupees plus shipping. Necklace plus இயரிங்கோடு வருது. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். இந்த வீடியோவில் காட்டுற எல்லா கலெக்ஷனுமே வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்க 1 gram gold forming collections. So இதுவுமே ஒரு 899 ருபீஸ் நெக்லஸ் தான். ஸ்டார் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பெண்டன் செட் மாதிரி வரும். அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் வருது, ஓகேவா? 899 rupees plus shipping. Original gold பேட்டர்னில் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் கேட்டவங்க இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் வந்து நெக்லஸ் மட்டும் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோ ஃபுல்லாக நெக்லஸ் மட்டும் இருக்குது. 899 rupees plus shipping, ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 950 rupees plus shipping. Kerala பேட்டர்னில் நெக்லஸ் மட்டும்.
950 rupees plus shipping. Only necklace மட்டும் இதில் அவைலபிள் இருக்குது. 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? 950 ப்ளஸ் ஷிப்பிங். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ் டிசைன். அப்படியே பாருங்கள், ஒரிஜினல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கான்னு ஒன்ஸ் ஆர் டூ டைம்ஸ் செக் பண்ணிட்டு அப்புறம் புக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான நெக்லஸ் 899 rupees plus shipping. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில். ஸோ வித் இயரிங்கோட வருது. இயரிங் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வரும். 899 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் 9884315334. யாருக்காவது இது வரைக்கும் ரிசீவ் ஆகல, ஒரு 15 டேஸ் 20 டேஸ் ஆச்சு அப்படின்னா அவங்க வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த 119க்கு யாராவது கான்டெக்ட் பண்ணினா மேபி மிஸ் ஆயிருக்கும் அவங்களோட ஆர்டர். ஏன்னா அந்த நம்பர் ஒர்க்கிங்லேயே இல்லை இப்போ. ஸோ 98843 மட்டும்தான், அந்த ஒரு நம்பர் மட்டும் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அதுக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து 799 ருபீஸ். இந்த மாதிரி பென்டன் ப்ளஸ் இயரிங்கோட வரும். 799 rupees plus shipping. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரெண்டியாக வேணும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 799 rupees plus shipping. இதுவுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் உங்களுக்கு வரும். 799 rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இயரிங் பேக் சைடு திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். ஸோ அகெயின் 799 ருபீஸில் ஒரு சூப்பரான நெக்லஸ் ஃப்ளவர் டிசைனில் வரும். 799 rupees plus shipping cost. So இதுவுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 rupees plus shipping cost. 799 ருபீஸில் இன்னொரு டிசைன். இதுலேயுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தான். ரூபி ஒயிட் ஆல்ரெடி காட்டியிருப்போம். இந்த கலர் இப்போ தான் வந்திருக்கு. 799 rupees plus shipping. Multi colour கூட அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவிங், சிம்பிளாக நீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 799 rupees plus shipping cost. So next வந்து 750 rupees plus shipping. இந்த நெக்லஸோட ரேட். இதுவுமே ரொம்பவே ட்ரெண்டியான மாடல் இது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டி மாடல். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். 750 rupees plus shipping. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா நெக்லஸுமே வந்து ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். 750 rupees plus shipping. So next வந்து இந்த கேரளா பேட்டர்ன் நெக்லஸ், கல் இல்லாத நெக்லஸ், 599 rupees plus shipping. வெறும் நெக்லஸ் மட்டும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டோன் உள்ளதும் அதே ரேட்டு தான், ஸ்டோன் இல்லாததும் அதே ரேட்டு தான். 599 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்லாம் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் அட்டிகை ஒரு சிலது பார்க்கலாம். ஸோ இது வந்து 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பட்டை செயின் பேட்டர்னில் வரும். 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்பவே ஃப்ளெக்சிபிளான ஒரு அட்டிகை டைப் இது. ஸோ ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 550 rupees plus shipping. So next வந்து இந்த necklace 499 rupees plus shipping cost வரும்.
ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ் இது. 499 rupees plus shipping. So இந்த டிசைன் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் உள்ள டிசைன் இது. ஃபுல் ஸ்டோன் வச்சு இருக்கும். 499 rupees plus shipping. அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 499 rupees removable டைப்பில் உள்ள அட்டிகை இது. இந்த இது வந்து ரிமூவபிள் பென்டன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? So removable pendant 499 rupees plus shipping cost இதோட ரேட். இதில் வந்து இது ஒரு பீஸ் இருக்குது, மல்டி கலர் ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து அதிலே multi colour single single piece தான் அவைலபிள் இருக்குது. இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. 499 rupees plus shipping cost, removable type அட்டிகை இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த 799 ருபீஸ்க்கு நல்லா லாங்காக ஒரு செயின் போட்டிருந்தோம் ஒரு டைமில். ஸோ ரெண்டு சைடும் உங்களுக்கு டபுள் சைடு முகப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். 799 rupees plus shipping. Double சைட்லேயே உங்களுக்கு முகப்பு வச்சு நல்ல லாங்காக வரும். பின்னாடி பேக் செயினும் இருக்குது. ஸோ லென்த் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 799 rupees plus shipping cost இதோட ரேட்டு. பட்டை செயின் பேட்டர்னில் வந்திருக்கும். இதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு fast moving collections. So 799 rupees plus shipping. வேணுங்கிறவங்க உங்களோட ஆர்டரை வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 799 rupees plus shipping cost. So next பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ்க்கு இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் ஃபேஸ் வச்ச மாதிரியான ஒரு அட்டிகை. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொன் அட்டிகை ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நிறைய பேர் இது மாதிரி கோல்டில் வச்சுருப்பாங்க. 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க. ஸோ இருக்கா இல்லைன்னு உடனே உடனே செக் பண்ணி சொல்லிடுவாங்க. எனிதிங் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 499 ருபீஸ்க்கு உள்ள அட்டிகை இது. கீழே வந்து ட்ராப்ஸ் இல்லாமல் ஸ்டாண்டிங் ஸ்டோன்ஸ் இருக்கும். ஓகேவா? நிறைய ஐம்பொன் அட்டிகை 1 கிராம் ஃபார்மிங் நெக்லஸ் இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் போட பிடிக்குன்றவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான அரைவல்ஸாக இருக்கும் இது ஃபுல்லாகவே. So 499 rupees plus shipping cost இதோட ரேட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 rupees plus shipping. So next வந்து 550 ருபீஸ்க்குள்ள அட்டிகை பார்க்க போகிறோம். பதக்கம் பார்த்துக்கோங்க, நல்ல பெரிய பதக்கமாக இருக்கும். 450க்குள்ளது உங்களுக்கு மீடியம் சைஸாக இருக்கும். 550க்குள்ளது உங்களுக்கு பதக்கம் நல்ல பெரிய பதக்கமாக இருக்கும். ஒரு டாலர் சைஸ்க்கு இருக்கும் இந்த பதக்கமே. ஸோ இதோட ரேட் வந்து 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சேம் அதே மாதிரி லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரியான ஒரு சூப்பரான அட்டிகை இது. ட்ரெடிஷ்னல் ஐம்பொன் அட்டிகை 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் 550 ருபீஸ்க்கு இந்த மாதிரி அன்னப்பறவை மாடல்லையும் ஒரு அட்டிகை இருக்குது. இதுவுமே 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயுமே பதக்கம் நல்ல பெரிய பதக்கமாக இருக்கும். ஓகேவா? 550 rupees plus shipping. Side chain வந்து ஹார்ட் இன் ஷேப் செயின் மாதிரி இருக்கும். 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து 799 ருபீஸ்க்கு ஒரு ஐம்பொன் அட்டிகை. ஃபுல்லாகவே பிங்க் கலர் காம்பினேஷனில். ஓகேவா? ஃபுல் பிங்க்கில் வரும் இது. இது 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 799 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து 450 rupees plus shipping. இதுவுமே ஒரு சூப்பரான ஐம்பொன் அட்டிகை தான். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 450 rupees plus shipping. அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ட்ரெடிஷ்னல் ஐம்பொன் அட்டிகை ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பதக்கம் ஐம்பொனில் இந்த மாதிரி நெக்லஸ் பதக்கம் சொல்லும்ல, அது 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த டிசைன் ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மல்டி கலரில் ஒரே ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. 1200 rupees plus shipping. நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்த புதுசுலாம் இந்த டிசைன் செம்ம மூவிங்கில் இருக்கும் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ நிறைய பேர் இது வாங்குவாங்க. ஸோ ஸ்டில் வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் உள்ளது தான். ஸோ கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போட பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி வியர் பண்ணுறாங்க. இப்போ வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சேம் அதே 1200க்கு இந்த மாதிரி லேயரில் டபுள் சைடு உங்களுக்கு முகப்பு வச்ச மாதிரியான ஒரு நெக்லஸ்ஸு. இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங், ஓகேவா? ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன். இது ட்ரெண்டிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு இப்போ. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஸ்பீடாக ஒரு வீடியோ முடிச்சிட்டோம். ஏன்னா நிறைய நெக்லஸ் மட்டும்தான் அதில் காட்டுறோம். ஸோ அதனால் ஸ்பீடாக நான் உங்களுக்கு முடிச்சிட்டேன். ஸோ நீங்கள் வந்து நிதானமாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 9884315334, அதான் நம்மளோட WhatsApp number. Any details, any doubt, உங்களுக்கு ப்ராடக்ட் வரல இல்லை டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம், ஓகேவா? ரிப்ளை பண்ணாமலாம் யாருக்குமே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களோட இஷ்யூவை நாங்கள் சார்ட் அவுட் பண்ணுவோம், ஓகேவா? அதே மாதிரி வாங்குறவங்க உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.